மடிக்காம.
அம்முமு என்னடி பண்ணுற?
ம், துணியை மடிச்சு வச்சிட்டு இருக்கேன். துவைச்ச துணியை மடிச்சு கூட வைக்க மாட்டியா நீ?
அது ஆஃபீஸ் போயிட்டு வந்த டயர்டில் அதெல்லாம் எப்படி?
ஹேய், யாரோட ஷர்ட் இது?
ம்
உன்னோடதா ரவிதா?
எந்த தான்?
நல்லா இருக்கே. நான் இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போட்டுமா?
ம் ஏன்?
எப்போல்லாம் உன் ஞாபகம் வருதோ அப்போல்லாம் நான் இதை போட்டுப்பேன்ல.
ஓ
நீ என் கூடயே இருக்க மாதிரி இருக்கும்.
சரி, எடுத்துகிட்டு போ.
நான் இதை போட்டு பார்க்கட்டுமா?
ம் போட்டு பாரு.
எப்படி இருக்கு?
ம் ம்
உன்னை விட எனக்கு இந்த சட்டை க்யூட்டாக இருக்கா?
ஆ ஆ க்யூட்டாக இருக்குது.
ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா?
நல்லா தான்ப்பா இருக்குது. ஆ
சரி, நான் இதை போகும்போது எடுத்துகிட்டு போட்டுமா?
சரி, அப்படி ஓரமாக வை.
வீடெல்லாம் ரொம்ப குப்பையாக இருக்கு, வீட்டை க்ளீன் பண்ணலாமா?
அதுக்கு ஏய் திருப்பி க்ளீன் பண்ணாலும் ஒரே நாள் எப்படி ஆகிடும்டி.
வா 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 வா, போ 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 போ.
ஏய் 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 சொல்கிறது கேள்வி.
ம் ம்
ம் ம் ம் ம்
பாரு, கஷ்டப்பட்டு ரூமெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கேன். இனிமேலாம் சுத்தமாக வச்சுக்கோ, புரியுதா?
ஏய் புரியுது, கில்லாத.
ஐயோப்பா.
ஆ
ஹலோ அப்பா, தோ ஃப்ரெண்டு வீட்டில் தான்ப்பா இருக்கேன். தோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஆ சரி, ஓகேப்பா, பாய்.
என்ன கிளம்பணுமா?
ஆமாடா.
சரி, போகும்போது அந்த ஷர்ட்டை மறக்காமல் எடுத்துகிட்டு போ.
ஆ சரி, ஓகே.
வேற என்னம்மோ?
எனக்கு வாஷ்ரூம் போகணும்,
ரெஸ்ட் ரூமா? ஒரு நிமிஷம் இரு. இப்போ போ அம்மு. சரி அம்மு, அம்மு ஏய் இன்னொரு ஒன் ஹவர் இருந்துட்டு போகலாம்ல?
கிளம்புறேன் நான். அப்பா ஃபோன் பண்ணிட்டாரு, நான் வீட்டுக்கு போகணும்.
சரி, ஒரு ஒன் ஹவர் இருந்துட்டு போகலாம்ல?
ஃபோன் பண்ணிட்டாரு, நான் வீட்டுக்கு போகணும்.
ம் சரி போ.
மூஞ்சி ஏன் அப்படியே வச்சிருக்க?
ஒன்றும் இல்லை, சரி போ. சரி அம்மு, நான் Sunday evening four o'clock போல் வந்து அப்பாவை பார்க்குறேன்.
நிஜமாவாடா?
ம் ம் ஏய் கண்டிப்பாக வரேன்டி.
பொய் சொல்லலைல? சரி, நான் கிளம்புறேன்.
ம் ஆ ஒரு நிமிஷம் அம்மு, கீழே யாரும் பார்க்காத மாதிரி போ, ஓகேவா?
ம், பாய்.
பார்த்து பத்திரமா போ. சரி போ. அம்மு ஒரு நிமிஷம். ம்
ஏன்
நீ என்ன மிஸ் பண்ணா என் ஷர்ட் எடுத்து போட்டுப்ப, நான் உன்னை மிஸ் பண்ணா ஆ இதை கட்டி போட்டுப்பல்ல.
Love you.
Love you too. Bye.
Bye. சரி போயிட்டு மெசேஜ் பண்ணு.